إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وإذ قال إبراهيم ربي اجعل هذا البلد آمنا وجنبني وبني أن نعبد الأصنام ربي إنهن أضلن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن أساني فإنك غفور رحيم. ربنا إني أسكنت من ذرية بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم تشكرون. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அதேகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் இருளும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் மீதும், தாபின்கள், தபோ தாபின்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய இந்த உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய இல்லாமல் அல்லாஹுவின் அடியார்களே, என் சகோதர சகோதரிகளே, இஸ்லாமியர்கள் அன்றும் இன்றும் என்ற தலைப்பு எனக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய இல்லாமல் அல்லாஹுவின் அடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு இறை தூதர்களை அனுப்பி எந்த மக்கள் வழிகேட்டிலும் சீர்கேட்டிலும் இருந்தார்களோ அந்த மக்களுக்கு மத்தியில் சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்லி மகத்தான மார்க்கத்தின் பக்கம் ஒவ்வொரு இறை தூதர்களும் அந்த மக்களை கொண்டு வந்தார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஏராளமான மக்கள் எதற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டோமோ, எதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டுமோ, எந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் பலவிதமான எச்சரிக்கைகளை விடுத்தார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் இந்த மார்க்க பிரச்சாரங்களை மேற்கொண்டு இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லி, இஸ்லாமிய மார்க்கம் என்றால் என்ன, எதற்காக இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை படைத்தான், எதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும், எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் ஏராளமான இடங்களில் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த, அல்லாஹ் எதை செய்ய சொல்லி கடமையாக்கினானோ, நடைமுறைப்படுத்த சொல்லி எதை கட்டளையிட்டானோ அதை சரியான முறையில் அல்லாஹ்வின் தூதர் மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொன்னார்கள். மார்க்க பிரச்சாரத்தை செய்யும் பொழுதே ஏராளமான மக்கள் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் எதற்காக இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டோமோ அதை சரியான முறையில் கடைசி வரைக்கும், மரணத்தை தழுவுகிற வரைக்கும் அதை நோக்கி பயணம் செய்தார்கள். இறைவனை நெருங்குவதற்கான வணக்க வழிபாடுகள், தொழுகை விஷயத்தில் அவர்களிடத்தில் அலட்சியம் கிடையாது. மற்ற மற்ற வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் அவர்களிடத்தில் அலட்சியம் கிடையாது. எந்த பண்பை அல்லாஹ்வின் தூதர் வளர்த்து கொண்டார்களோ, எந்த பண்பு இருக்க வேண்டும் என்று மக்களுக்கு மத்தியில் சொல்லி தந்தார்களோ, அந்த வணக்கங்களும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய அழகிய பண்புகளும் சரி, அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் கடைசி காலகட்டம் வரைக்கும் அவர்கள் மரணத்தை தழுவுகிற வரைக்கும் குறை வைக்காமல் சரியான முறையில் நிவர்த்தி செய்யக்கூடியவர்களாக, பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இறைவன் என்ன காரணத்திற்காக இந்த உலகத்தில் படைத்தான்? அவனை வணங்குவதற்காக படைத்தான். பரிசோதிக்கிறான். குறிப்பிட்ட நாள் அவகாசம், நீ செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்ன, அதை சரியான முறையில் நான் என்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துகிறேனா? அல்லாஹ்வின் தூதர் எந்த பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தினார்களோ அந்த பண்பை வளர்த்து கொண்டே மக்களுக்கு மத்தியில் நான் நடைமுறைப்படுத்துகிறேனா? அன்றைக்கு வாழ்ந்த இஸ்லாமியர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். இன்றைக்கு நாம் நடைமுறைப்படுத்துவது கிடையாது. அலட்சியமாக பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் கடமையாக்கிய வணக்கங்கள் விஷயத்தில் எவ்வளவு அலட்சியம், கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
ஆனா நபிகளார் காலத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தவும் இறைவனுடைய வணக்கத்தில் குறை வைக்காமல் எந்த நிலைமையில் அதை நிவர்த்தி செய்தார்கள், அதை பூர்த்தி செய்தார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய பாடமாக, படிப்பினையாக வரலாற்று சம்பவங்கள் இன்றைக்கு நமக்கு நினைவுபடுத்துகிறது, எடுத்து காட்டப்படுகிறது. அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க ஐஷா அம்மையாருடைய சகோதரி, நபிகளாருடைய உற்ற தோழர் அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள். இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம். இறைவனுக்கு நன்றி உள்ள அடியாராக இருக்க வேண்டும் என்பதற்காக, இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்கத்தில் குறை வைத்து விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் செய்த செயல் மகத்தான செயல். அஸ்மா பின் அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கணவனை பராமரிக்கணும், பிள்ளைகளையும் பார்த்து கொள்ள வேண்டும், மற்ற மற்ற வேலைகளையும் இந்த பெண்மணி தான் பார்ப்பார்கள். எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு கடுமையான உடல் வலி, சோர்வடைகிறார்கள், வலி தாங்க முடியல. அனைத்தையும் ஒரு பெண்மணியாக குடும்பத்தையும் பார்த்து கொண்டார்கள், வீட்டு வேலைகளையும் பார்த்து கொண்டார்கள், மார்க்கத்துடைய பணிகளையும் பார்த்து கொண்டார்கள். அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வேலை பார்த்து முடித்து விட்டு வலியால் துடிக்கிறார்கள். அந்த நேரம் தொழுகைக்காக அழைப்பு வருகிறது. தொழுகைக்காக அழைப்பு வந்த உடனேயே அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறைவனுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு வலியால் துடிக்கிறார்கள். அந்த வலியையும் தாங்கிக் கொண்டே இறை வணக்கத்தை பூர்த்தி செய்ய வேண்டும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி செய்த செயலை பாருங்கள். அழைப்பு வந்த உடனேயே தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வராங்க. பள்ளிவாசலுக்கு வந்து ஒழுவை செய்கிறார்கள். ஒழு செய்யும் பொழுதே உள்ளத்தில் முடிவெடுத்தார்கள். உடல் வலி அதிகரித்து வலி தாங்க முடியவில்லை, என்னால் நின்று கொண்ட தொழ முடியல, இன்னைக்கு என்னால நின்று கொண்டு தொழ முடியாதே, வலியால் துடிக்கிறார்கள், அதிகரித்து விட்டதே. ஒழு செய்யும் பொழுதே உள்ளத்தில் முடிவெடுக்கிறார்கள், என்னால் நின்று கொண்டு தொழுகை செய்ய முடியாதே, அமர்ந்த நிலையில் நான் தொழுகப் போகிறேன், அமர்ந்த நிலையில் இறைவனுடைய கடமையை நிறைவேற்ற போகிறேன் என்று உள்ளத்தில் முடிவு செய்துவிட்டு ஒழு செய்து முடித்து விட்டு பள்ளிவாசலுக்கு வராங்க. மக்கள் எல்லாம் வரிசையில் தொழுகைக்காக நிற்கிறார்கள். அமர்ந்து தொழுவதற்காக தயாராகிய அந்த பெண்மணி அந்த வரிசையில ஒரு பெண்மணியை பார்க்கிறார்கள். ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி.
வயது முதிர்ந்த மூதாட்டி நிற்க முடியாமல் கால் நடுங்கியவாறு நிக்க கூட முடியல அவங்களால, கால் நடுங்கி கொண்டிருக்கிறது. அமர்ந்து தொழுவதற்கான அனைத்து வாய்ப்பும் அந்த மூதாட்டிக்கு இருந்தது, அந்த வயதான பெண்மணிக்கு இருந்தது. ஆனால் அந்த பெண்மணி இறைவனுடைய வணக்கத்தை சரியான முறையில் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக நிற்க முடியாத நடுங்கியவாறு நின்று கொண்டிருந்த, தொழுது கொண்டிருந்த அந்த பெண்மணி, அந்த பெண்மணியை பார்த்து அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா நிக்க முடியல, கால் நடுங்கிக்கிட்டு இருக்கு, அமர்ந்து தொழுவதற்கான அத்துணை வாய்ப்பும் அந்த பெண்மணிக்கு இருக்கிறது. இருந்தும் அமர்ந்து தொழவில்லை, நின்று கொண்டு தொழுதார்கள். இந்த காட்சியை பார்த்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உள்ளத்தில் பேசிக் கொண்டார்களா, வயது முதிர்ந்த மூதாட்டி நிற்க முடியாமல் கால் நடுங்கியவாறு தொழுகையை நிவர்த்தி செய்கிறார்கள், தொழுகையை பூர்த்தி செய்கிறார்கள். எனக்கு என்ன குறைச்சல்? நான் வயதான பெண்மணியா, திடகாத்திரமாக இருக்கிறேன், நல்ல நிலையில் இருக்கிறேன். ஒரே ஒரு மைனஸ், வேலை அதிகமாகி உடலில் வலிகள் அதிகமாகிவிட்டது. கடுமையான வேலை, அதன் மூலியமாக வலிகள் அதிகரித்து விட்டது. அதனால் நின்று தொழ முடியவில்லை, அமர்ந்து தொழ வேண்டும் என்று உள்ளத்தில் முடிவெடுத்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு மூதாட்டி தொழுதிய கா தொழுத காட்சியை பார்த்துவிட்டு, இவர்களால் தொழ முடியும்னா நிற்க முடியாத அந்த பெண்மணியால் நின்று தொழுறாங்கன்னு சொன்னா என்னால முடியாதா? திடாகத்திரமாக இருக்கிறேன், அமர்ந்து நான் தொழமாட்டேன், நின்றுதான் தொழுவேன் என்றே இறைவனுடைய வணக்கத்தை நிவர்த்தி செய்வதற்கு உடலில் வலிகள் இருந்தும் வலியால் துடியாக துடித்திருந்தும் அன்று காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் இறை வணக்கத்தை எப்படி பூர்த்தி செய்தார்கள் என்று பாருங்கள். அவர்களுடைய ஈமான் எங்கே, இன்றைக்கு நம்முடைய ஈமான அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. உடம்பு சரியில்லாம இருக்கும், அல்லது ஏதோ ஒரு விதமான உடல் வலிகள், இதை காரணம் காட்டி தொழுகை விடக்கூடிய முஸ்லிம்கள். காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்த்தேன், வியாபாரம் செய்தேன், வேலைகளால் உடல் வலி அதிகரித்து விட்டதே, அதனால் ஃபஜருக்கு எழ முடியவில்லை. காரணம் சொல்றோமா இல்லையா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு வர, ஒரு மணிக்கு வர ஃபஜருக்கு எழ முடியல. ரெண்டு மணிக்கு வந்தாலும் சரி ஃபஜர் தொழுகை கடமைன்னு தெரியாதா? அந்த தொழுகை தொழாவிட்டால் இறைவன் நம்மளை கேட்பான், கேள்வி கேட்பான் தெரியாதா? யோசித்து பாருங்க.
எல்லா வேலைகளையும் முடித்துவிட்ட அந்த பெண்மணி இறைவனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் விஷயத்திலையும் குறை வைக்காமல் எப்படி பூர்த்தி செய்தார்கள்? அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் எங்கே? இன்றைக்கு ஒவ்வொரு விதமான காரணங்களை தேடிக்கொண்டு நமக்கு நாமே காரணங்களை சொல்லிக்கொண்டே தொழுகையை விடக்கூடிய நாம் எங்கே? உடம்பு சீர என்றைக்காவது ஒரு நாள்னா பிரச்சனை இல்லை, மாசத்துல ரெண்டு நாள் மூணு நாள் பிரச்சனை இல்லை, மாசம் முழுக்க இத பிரச்சனையா? யோசித்து பாருங்க. ஃபஜர் தொழுகைக்கு பார்த்தா பள்ளி வாசல எம்டியா கிடக்குது. மாசத்துல முப்பது நாள்னா ஏழு நாள் முதல் வரிசையை தாண்டுகிறது. பாக்கி இருபது நாள் இருபத்தி மூணு நாள் ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர். யோசித்து பாருங்க. இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலைமை இதுதான். அவர்களுக்கு வேலை இல்லையா? அவர்களுக்கு வியாபாரம் கிடையாதா? எல்லா வேலைகளையும் பார்த்தார்கள், போர்க்களத்திற்கும் சென்றார்கள். சென்ற பிறகும் இறைவனுடைய வணக்கத்தை குறை வைக்காமல் கடைசி வரைக்கும் பூர்த்தி செய்தார்கள். இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நமக்கு நாமே காரணம். இந்த காரணத்தை இறைவன் கிட்ட சொல்ல முடியுமா? வீட்டில் தொழுதுட்ட திரும்ப திரும்ப இந்த செய்தி ஏன் சொல்லப்படுகிறது என்றால் அனைவருடைய பதில் இதாதான் இருக்கு. தொழுகையை விடல, வீட்டில தொழுதுட்ட. வீட்டில தொழுறதுக்கு அல்லாஹ்வின் தூதர் பள்ளிவாசல் கட்டினார்கள். இக்காமத்து சொல்லி யார் பள்ளிவாசலுக்கு வரவில்லையோ வீட்டோடு எரிக்க நினைக்கிறேன் நபிகளார் விட்டு எச்சரிக்கை தானே. யோசித்து பாருங்கள், எப்பேற்பட்ட பதில்கள் நம்முடைய நாவில் இருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காரணங்களை இறைவன் கிட்ட சொல்ல முடியுமா? அந்த காரணங்களை இறைவன் ஏற்றுக்கொள்வானா? ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். எவ்வளவு விஷயங்கள் அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்களுக்கும் இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் உள்ள வித்தியாசம். வணக்கங்கள் விஷயத்திலேயும் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் குறை வைக்காமல் கடைசி மரணத்தை தழுவுகிற வரைக்கும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதோடு சேர்த்து நபிகளார் காட்டிய அழகிய பண்புகள், பிற மக்களுக்கு மத்தியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும், இதையும் ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செஞ்சான். மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொன்னார்கள். அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்கள் கடைசி வரைக்கும் அதை வாழ்க்கையில் பின்பற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு அழகிய பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில் அறவே கிடையாது. இதுதான் நம்முடைய நிலைமை.
ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏராளமான தியாகங்களை செய்த நபித்தோழர், பல போர்க்களத்தில் பங்கெடுத்த நபித்தோழர். இன்னும் சொல்ல போனா பத்ர் களத்தை தவிர மீதம் இருக்கக்கூடிய நபிகளார் கலந்து கொண்ட எல்லா போர்க்களத்திலும் கலந்து கொண்ட ஒரு நபித்தோழர் என்றால் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். பல தியாகங்களை செய்தார். போர்க்களத்தில் உயிரை அற்பமாக கருதி உயிர் தியாகம் செய்வதற்கு முன் வந்தார். அவரிடத்தில் இருக்கக்கூடிய அழகிய பண்பை பாருங்கள். நபிகளார் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்கள், விதைத்தார்கள். அதை சஹாபாக்கள் கடைசி வரைக்கும் வாழ்க்கையில பின்பற்றினார்கள். எந்த அளவிற்கென்றால் உஹது போர்க்களம், உஹது போர்க்களத்துடைய சூழ்நிலை நன்றாகவே நாம் அறிந்து வைத்திருப்போம். ஒரு இக்கட்டான நிலை. அல்லாஹ்வின் தூதர் மலையில் ஒரு படையை நிறுத்தி வைத்தார்கள். மலையை விட்டு இறங்கிறாதீங்க, என்ன ஆனாலும் சரி, கழுகுகள் எங்களை கொத்தி தின்றாலும் சரி, இந்த மலையை விட்டு நீங்க இறங்கிறாதீங்க ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டாங்க. ஆனால் நடந்த சம்பவம், போர் முடித்து விட்டதே, போர் முடிந்து விட்டதே, கனிமத்து பொருட்களை பார்த்து விட்டு அதனுடைய ஆசையினால் மலையில் நிற்க வைத்த அந்த படை அந்த படைகள் மலையை விட்டு கீழே இறங்குகிறது. எதிரிகள் அந்த மலை வழியாக சுற்றி வளைத்து இஸ்லாமியர்களை சூழ்ந்து கொண்டார்கள். பல முஸ்லிம் மக்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் அன்றைக்கு கொல்லப்பட்டார்கள். முன்னாடி எதிரி படை, பின்னாலேயும் எதிரி படை, எங்கு செல்வதென்று தெரியாமல் திகைத்து போய் மக்கள் எல்லாம் குழுமிருக்கிறார்கள். யாரு நம்ம ஆளு, யாரு எதிரின்னே தெரியல. மக்கள் குழுமி இருக்கிறாங்க, யார் நபிகளாரின் படை, யார் எதிரி படைன்னு தெரியல. அந்த அளவுக்கு மக்கள் ஒன்றாக குழும்பி ஒரு இக்கட்டான நிலை உஹது களத்தில் ஏற்பட்டது. யார் என்று தெரியாமல் முஸ்லிம் சக முஸ்லிமை கொலை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. எதிரி படை யாருன்னு தெரியல. முஸ்லிம்களை எதிரியாக நினைத்து அவர்களை கொலை செய்தார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடிக்கொண்டு வருகிறார். யா அபி, யா அபி, என் தந்தை, என் தந்தை என்று கத்தியவாறு ஓடிக்கொண்டு வருகிறார் உஹது களத்தில். நபிகளாருடைய படையில் இருந்த ஒரு மனிதர் சக தோழரை கொலை செய்வதற்கு துரத்துகிறார். அது யாருன்னா ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை தான். ஒரு முஸ்லிம் சக முஸ்லீமை துரத்துகிறார் எதிரி படை என்று நினைத்து. அபி அபி என்று கத்துகிறார். என் தந்தை, என் தந்தை, அவரை கொல்லாதீர்கள், நம் படையை சார்ந்தவர்கள், எதிரி படைகள் கிடையாது. கத்திக்கிட்டே வரார். கூட்டத்துல காதுல விழல.
கடைசி நிமிடம் எதிரி படை என்று நினைத்து ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தையை ஒரு முஸ்லிம் கொன்று விட்டார், கொலை செய்து விட்டார். அவர் வரத்துக்குள்ள சம்பவம் முடிஞ்சிருச்சு. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வந்த தந்தையை பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு அவருடைய நாவில் இருந்த வெளிப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? நான் கத்துன, என் தந்தை என் தந்தை என்று கத்து கொண்டு வந்தேன், உன் காதில் விழவில்லை என்று சட்டையை பிடிக்கல, ஏன் என் தந்தையை கொன்றாய் என்று கேள்வி கேட்கல. நபிகளார் விதைத்த பண்பை பாருங்கள். தந்தை மரணித்து கிடக்கிறார், கொலை செய்தது சக முஸ்லிம். தந்தையை பார்த்து கண்ணீர் வடிக்கிறார். கண்ணீர் வடித்த அடுத்த வினாடி இறைவனிடத்தில் கையேந்துகிறார். அவருக்கு எதிராக இல்ல, கஃபரல்லாஹு லக்கும், இறைவா இவர் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. யாரு கிட்ட இருந்துங்க அந்த வார்த்தை வரும்? தந்தையை கொலை செய்து விட்டார், ஏன் கொலை செய்து என்று சட்டையை பிடிக்கல, அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யவில்லை. கஃபரல்லாஹு லக்கும், இறைவா இவர் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. பிறரை மன்னிக்கக்கூடிய தன்மை எந்த நிலையில இருந்துச்சுன்னு பாருங்க. இன்றைக்கு அற்பத்தில் அற்ப காரணம், என்னை ஏசி விட்டார், எனக்கு அநீதி இழைத்து விட்டார், அநியாயம் செய்து விட்டார், தவறான சொல்லை சொல்லிவிட்டார், இதற்காக பல வருடங்கள் சலாம் கூட கொடுப்பது கிடையாது. சலாம் கூட கொடுக்காம முகத்தை திருப்பி செல்லக்கூடிய முஸ்லிம்கள் ஏராளம். அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்களுடைய பண்பு எப்படி இருந்தது, இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்களின் பண்பு எப்படி இருக்கிறது, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபிகளார் சொன்னார்கள், இறைவன் சொன்னார், பிறர் நபர் செய்த தவறை, உனக்கு அநீதி இழைத்த தவறை நீ மன்னித்தால் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். இன்னைக்கு அருப்பத்தில் சிறிய காரணம் தாங்க. அது சகோதரர்களுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, உறவினர்களுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, சின்ன காரணம், சலாம் சொல்லி அந்த காரணத்தை முடிச்சிடலாம். அதை பிடித்து கொண்டு பல வருடங்கள் பேசாமல், அவர்களிடத்தில் உறவு வைக்காமல், சலாம் சொல்லாமல் முகத்தை திருப்பி கொண்டு செல்கிறோமே, இப்படிதான் நபிகளார் முஸ்லிம்களை உருவாக்கினார்களா? இதுதான் நமக்கும் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கும் வித்தியாசம். நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசமே இது மட்டும்தான். அவர்கள் இறைவனுக்காக, மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக நபிகளார் காட்டி தந்த தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்வதற்கு தயாராக இருந்தார்கள்.
இன்றைக்கு நாம் அப்படி இல்லை. அது வணக்கமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய அழகிய பண்புகளாக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க் தான் போடணும், கேள்விக்குறிதான். இந்த சம்பவங்களை வெறுமன கதை போன்ற காதால் கேட்டு காதால் விட்டு விடக்கூடாது. அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்கள் இந்த அளவிற்கு தியாகங்கள் செய்தார்கள். இறைவனுக்காக அனைத்தும் செய்வதற்கு முன் வந்தார்கள். இறைவன் சொன்ன பண்புகளை நடைமுறைப்படுத்தினார்கள். இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு பாடம், நமக்கு படிப்பினை. அவர்களால் செய்ய முடியதென்றால் என்னால முடியாதா? முயற்சி செய்ய வேண்டும். இதை தான் இறைவன் எதிர்பார்க்கிறான். அந்த மக்களை தான் இறைவன் நேசிக்கிறான். எனவே சகோதர சகோதரிகளே, உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வாழக்கூடிய காலம் என்பது குறிப்பிட்ட காலம். எப்ப மரணம் வந்து அடையும்னு தெரியாது. மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாக நாம் செய்த செயல்பாடுகளை சீர்படுத்தி கொண்டு இறைவனும் இறை தூதரும் காட்டிய அழகிய பண்புகளை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக இறைவுடைய இறைவனுடைய வணக்கத்தில், இறைவனை நெருங்கக்கூடிய அந்த தொழுகை விஷயத்தில் பொடும்போக்காக இருந்து விடக்கூடாது. மற்ற மற்ற வக்துகள்ல வெளியில இருப்போம், வியாபாரத்தில் இருப்போம். ஃபஜருக்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? இந்த கூட்டம் இன்றைக்கு ஃபஜரில் இருந்ததா, நாளைக்கு ஃபஜரில் இருக்குமா? இதுதான் கேள்வி. அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் மரணிக்கிற வரைக்கும் பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை. எனவே இதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அவர்களால் செய்ய முடியும் என்றால் என்னாலும் முடியும் என்று முயற்சி செய்த இறை வணக்கத்தை அதிகப்படுத்துவோம். அழகிய பண்புகளை வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம். இதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, இறை வணக்கத்தை மரணத்தை தழுவுகிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். இறைவனுடைய பாதையில் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக என்னென்ன அமல்களை வணக்கங்களை செய்ய முடியுமோ, சில மணி துளிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு திக்ருகளை செய்தாலும் சரி, ஒரு பக்கம் குரானை ஓதினாலும் சரி, இரண்டு ரக்காய் தொழுதாலும் சரி, அது இறைவனிடத்தில் மிக பெரிதாக பார்க்கப்படும். இதன் மூலியமாக நாளை மறுமை நாளிலும் நரகத்திலிருந்து தப்பித்து சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். இறை வணக்கத்தை அதிகப்படுத்த வேண்டுமென்றால், வணக்கங்களை அதிகப்படுத்த வேண்டுமென்றால், அமல்களை அதிகப்படுத்த வேண்டுமென்றால் அதற்கென்று ஒரு அழகிய துவாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினால் கடைசி காலகட்டம் வரைக்கும், மரணத்தை தழுவுகிற வரைக்கும் இறை வணக்கத்தில் நம்மால் குறை வைக்க முடியாது. என்ன துவா என்றால், அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக். இறைவா, உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகான முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக. இந்த துவா கீழே ஃப்ளெக்ஸில் கூட நம்ம ஒட்டியிருக்கோம். ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் இந்த துவாவை கேட்க சொல்லி நமக்கு வலியுறுத்தினார்கள். அல்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக். இறைவனை அழகான முறையில் வணங்குவதற்கு நீ எனக்கு அருள் செய், நீ எனக்கு உதவி செய். இறைவன் நமக்கு உதவி செய்வான். இறைவன் நமக்கு உதவி செய்தால் இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்கங்களில் குறை வைக்க முடியாது. மரணத்தை தழுவுகிற வரைக்கும் குறை வைக்க முடியாது. கடைசி வரைக்கும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராகவும், தொழுகை நிலைநாட்டக்கூடிய மக்களாகவும், மற்ற மற்ற வணக்கங்களை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். எனவே நபிகளார் கற்றுக் கொடுத்த இந்த துவாவை அலட்சியப்படுத்தி விடாமல் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை இறைவனிடத்தில் கேட்போம். இதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.